புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. இது எப்படி கேட்பாங்கன்னா, வளவன் ஏவா வானூர்தி இது வந்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. இல்லைன்னா ஃபுல்லாகவும் கேட்கலாம். அந்த மாதிரி புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி, அப்போ அது வந்து புறநானூறு. இப்போ வளவன் ஏவா வானூர்தி வானூர்தி அப்படிங்கிறப்ப இங்கே புறத்தில் தான் பறக்கும். இப்போ புறம் அப்படின்னா புறநானூறு. ஓகேவா? அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வளவன் ஏவா வானூர்தினா புறநானூறு. அப்புறம் பாருங்கள், அந்ததர் தார்மயனே என ஐயுறும் தந்திரத்தால் தம நூல் கரை கண்டவன் வெந்திரலான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஏ ஊர்தி இயற்றுமீன் என்றான் அப்படிங்கிறது வந்து சீவக சிந்தாமணி. அதாவது இப்போ வந்து ஒரு எந்திர எந்திர ஏ ஊர்தி, சரியா? அந்த ஏ ஊர்தி அப்படிங்கிறது இந்த வானூர்தி தான் சொல்கிறாங்க. ஏற்றுமீன் என்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஓகேவா? அப்போது ஒரு எந்திரம், எந்திரம் அப்படிங்கிறது ஒரு மணி அடிக்கக்கூடிய ஒரு எந்திரம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ சிந்தாமணி. ஓகேவா? இதுலேயும் ஏ ஊர்தி வரும். அதில் வளவன் ஏவா வானூர்திங்கனால அது புறநானூறு. இதில் வந்து அந்த எந்திரங்கிறதையும் வச்சுங்க, எந்திர ஏ ஊர்தி ஏற்றுமீன், அப்போ மணி, எந்திர மணி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you. அடுத்து பாருங்கள், முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் யாரு அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேவா? அதாவது தந்தை பெரியார் என்ன சொல்றாரு, முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை, பெண்கள் புரட்சி இந்த மாதிரி வந்தாலே என்ன பண்ணுறோம், பெரியார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கிறப்போ முடியாது பெண்ணாலே என்கின்ற மா மாயையினை முடக்க எழுந்தவர் யாரு, அவர் தான் பெரியார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரைமிங்கை வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலி கேள்வியினை மிதித்து துவைத்தவர் யாரு? முடியாது பெண்ணாலே அப்படின்னா அது வந்து பெரியார். சரியா? உன்னால் முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாதே அப்படிங்கிற மாதிரி சாங்கெல்லாம் இருக்கும். அப்போது ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். அப்போ முடியாது பெண்ணாலே அப்படிங்கிறது பெரியவங்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி, அப்போ பெரியார் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. விடியாது பெண்ணாலே அப்படிங்கிறது வந்து பாரதியார். ஓகேவா? அப்போது வீட்டுக்குள்ளேயே தண்ணி இருக்கணும்னு, அப்போ வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா அந்த விடியறதெல்லாம் தெரியாது. அதான் அதான் சொல்லுவார்ல பாரதியார் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூட பெண்கள் வெளியில் வரணும் அப்படின்னு. அப்போது விடியாது பெண்ணாலேன்னு சொன்னால் அது பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோன. ஓகேவா? அப்போ இது சொன்னது வந்து பாரதிதாசன். அடுத்து பாருங்க, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். பாரதியார் சொன்னது தான் என்னது, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஓகேவா? மங்கையார் பிறப்பதற்கே அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் அவர் தான் என்னது, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ பெண்களாக பிறக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தவம் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார்? கவிமணி தேசிக விநாயகனார் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிபடாது. பாவேந்தர் பாரதிதாசனுடைய மிகவும் முக்கியமான அதிக முறை கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக வந்து இது இருக்குது. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இருக்கும் வரை, அதாவது எங்கே இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் உருப்படுறதுங்கிறது சரிபட்டே வராதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓகேவா? எவ்வளோ ஒரு அழுத்தமான வரிகள் இதெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸில் வந்து ஒரு முக்கியமான ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது அண்ணாவினுடைய அந்த பொன்மொழிகள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுவும் அடிக்கடி கேட்டு ஒரு மூன்று நான்கு கொடுத்துட்டு இதில் எது அண்ணாவுடைய பொன்மொழி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? பாருங்கள், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்னது யார்? அதுவும் அண்ணா தான். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் கூருள்ள ஆயுதம், அதாவது கத்தின்னு சொன்னது அண்ணா தான். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், இதுவும் அதுதான், அவர்தான். அடுத்து சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் பாருங்க, தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை அப்படிங்கிற சொல்கிறாரு. நல்ல வரலாறுகளை படித்தால் படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை அப்படின்னு சொல்கிறாரு. இளைஞர்கள் உரிமை போ போர்ப்படையின் ஈட்டி முனைகள் அப்படின்னு சொல்கிறாரு. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா? இதெல்லாமே யாருடையதுன்னா அண்ணாவினுடைய பொன்மொழிகள். ஓகேவா?